ஓகே, நாம் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா Government of Tamil Nadu Teacher Recruitment Board சார்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா உதவி பேராசிரியர்கள், ஓகேவா, அந்த பணிக்கான அறிவிக்கை வந்து பார்த்திங்க அப்படின்னா வெளியிடப்பட்டிருக்கு. நோட்டிஃபிகேஷன் நம்பர் வந்து பார்த்திங்க அப்படின்னா 4/2025, டேட் வந்து பார்த்திங்கன்னா 16/10/2025, ஓகேவா. இன்றைக்கி டேட்டில் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நோட்டிஃபிகேஷன் அப்படின்றது ரிலீஸ் ஆகிருக்கு. இது Government of Tamil Nadu Teacher Recruitment Board, ஓகேவா, டிஆர்பி இருக்குல்ல, டீச்சர் ரெக்ரூட்மெண்ட் போர்டு வந்து பார்த்திங்கன்னா இதை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. மொத்தம் வந்து பார்த்திங்க அப்படின்னா 2708 வேக்கன்சி வந்து பார்த்திங்கன்னா அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் எடுக்க போகிறாங்க. எங்கே அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா Government Arts and Science College, ஓகேவா, தமிழக அரசினுடைய கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் காலியாக உள்ள உதவி பேராசிரியர் பணியிடங்களை நிரப்புவதற்கான அறிவிப்பு வந்து பார்த்திங்க அப்படின்னா தற்போது வெளியிடப்பட்டிருக்கு. அதை பற்றியான ஃபுல் டீட்டெயில் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். குறிப்பாக இதில் நம்ம பார்க்க வேண்டியது வந்து பார்த்திங்க அப்படின்னா என்ன போஸ்ட்டுக்கு இப்போ எடுக்கிறாங்க அப்படின்னா assistant professor in Government Arts and Science College and Government College of Education, ஓகேவா. அதாவது தமிழக அரசினுடைய அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் காலியாக உள்ள 2708 வேக்கன்சிக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ டோட்டல் நம்பர் ஆஃப் வேக்கன்சி எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2708, ஓகேவா. ஓகே, இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், பேக்லாக் வேக்கன்சி வந்து 72, அதை தவிர்த்து இருக்கக்கூடிய வேக்கன்சி என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா கொடுத்துருக்காங்க. மொத்தம் 2708 வேக்கன்சி. இதில் நம்ம பார்க்க வேண்டியது வந்து பார்த்திங்கன்னா இம்பார்ட்டன்ட் டேஸ், என்னென்ன டேஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா எந்த டேட்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆயிருக்கு அப்படின்னா 16/10/2025 இன்னைக்கு டேட்டில், ஓகேவா. அப்ளிகேஷன் நமக்கு ஓப்பன் ஆகிறது எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 17/10/2025. நாளையிலிருந்து நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சப்மிட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். கடைசி டேட், ஓகேவா, last date of submission of application, ஓகேவா, எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10/11/2025, அடுத்த மாதம் 11ஆம் தேதி வரைக்கும் இருக்குது. எடிட் ஆப்ஷன், ஓகேவா, நீங்கள் ஏதாவது அப்ளிகேஷனில் கரெக்ஷன் பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3 டேஸ் கொடுத்துருக்காங்க. 11/11/2025லேருந்து 13/11/2025 வரைக்கும் உங்களுக்கு அந்த எடிட் ஆப்ஷன் அப்படின்ற விண்டோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓப்பன் ஆகியிருக்கும். டேட் ஆஃப் எக்ஸாமினேஷன் எப்போ உங்களுக்கு தேர்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 20/12/2025. இது வந்து தற்காலிகமாக அறிவிக்கப்பட்ட தேதி தான், ஓகேவா, டென்டேட்டிவ் தேதி தான். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாறுதலுக்கு உட்படும், ஓகேவா. ஆனால் நமக்கு டேட் ஆஃப் எக்ஸாமினேஷன் எப்போ சொல்லியிருக்காங்க அப்படின்னா 20/12/2025. டேட் ஆஃப் இன்டர்வியூ அப்படின்றத வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிறகு, ஓகேவா, will be announce later அப்படின்றத இங்கே பதிவு பண்ணியிருக்காங்க. அது பின்னாடி வந்து நமக்கு அறிவிப்பாங்க. இதுதான் இருக்கிறதுல ரொம்ப முக்கியமான டேட்ஸ். இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வேக்கன்சி அப்படின்றது கொடுத்துருக்காங்க. மொத்தம் வந்து 2708 வேக்கன்சி இருக்குது. இந்த வேக்கன்சி அப்படின்றது என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் வாய்ஸாக பிரித்து அதில் ஜென்ரல் எவ்வளோ, கம்யூனிட்டி வைஸ் எவ்வளோ அப்படின்றதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. பார்ப்போம், இங்கே பாருங்கள், Subject wise vacancy and community wise vacancy எப்படி ஃபில் பண்ண போகிறாங்க அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த முறை நோட்டிஃபிகேஷன் அப்படின்றது ரொம்ப தெளிவாக இருக்குது. காரணம் என்ன அப்படின்னா இவங்க எக்ஸாம் வைக்கும்போது அதில் ஏதாவது ரிசர்வேஷன்லையோ ஏதாவது ப்ராப்ளம் வருது, அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா கோர்ட்டில் கேஸ் போகிறதுனால ரொம்ப லேட் ஆகுது. ஓகேவா? அப்போது என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் சப்ஜெக்ட் வைஸ் எவ்வளோ வேக்கன்சி இருக்குது, அதை கம்யூனிட்டி வைஸில் நம்ம எவ்வளோ பிரிக்க போகிறோம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இங்கே பாருங்கள், இதில் பாருங்கள், நம்ம ஒவ்வொன்றா என்ன பண்ணிடலாம் அப்படின்னா பார்த்துலாம். இப்போ கரண்ட் வேக்கன்சி மட்டும்தான் அவங்க கொடுத்துருக்காங்க. பின்னாடி இந்த வேக்கன்சி அப்படின்றது மாறுபடும். இப்போ பயோகெமிஸ்ட்ரி எடுத்துக்கிட்டிங்கன்னா மொத்தம் 21 வேக்கன்சி. அதில் ஜென்ரலில் உமனு எவ்வளோ வருது, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா பிசி எம்பிசியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜென்ரலில் வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரலில் இருக்கிறது, அதுக்கப்புறம் உமன் ரிசர்வேஷன் இருக்கு இல்லையா 30%, அதுவும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தனியாக பிரித்து கொடுத்துருக்காங்க. இப்போ பயோ சயின்ஸ் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அதில் ஒரு வேக்கன்சி இருக்குது. பாட்டனி எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அதில் வந்து 93 வேக்கன்சி இருக்குது. இந்த மாதிரி ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் வைஸாக வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கம்யூனிட்டி வைஸாக எவ்வளோ வேக்கன்சி வந்து ஃபில் பண்ணப்படும் அப்படின்றதையும் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா பிரித்து கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட 40 பக்கம் நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த நோட்டிஃபிகேஷனில் வந்து பார்த்திங்க அப்படின்னா டிபார்ட்மெண்ட் வைஸாக பிரித்து கொடுத்துருக்காங்க. நிறையா வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஃபுல் டீட்டெயில் இதில் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா, இதை அப்படியே பார்த்துக்கோங்க. பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் பாருங்கள், ரிசர்வேஷன் எப்படி ஃபாலோ பண்ணுவோம் அப்படின்னா நம்ம தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா 69% ரிசர்வேஷன், அதாவது வெர்டிக்கல் ரிசர்வேஷன் அப்படின்றது இங்கே ஃபாலோ பண்ணுவாங்க. ஓகேவா? அது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொரு கம்யூனிட்டி வைஸாக எவ்வளோ அப்படின்றத இங்கே பிரித்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இப்போ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா எஸ்சி எடுத்த வரைக்கும் 18%, அதில் வந்து பார்த்திங்கன்னா எஸ்சிஏவுக்கு வந்து ஒரு 3% கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? ஷெட்யூல் கேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா 1%. ஓகேவா? அப்போ இந்த மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா தனித்தனியாக அவங்க நம்ம ரிசர்வேஷன் வந்து எப்படி ஃபாலோ பண்ணுவோம் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஹரிசாண்டல் ரிசர்வேஷன் எங்கே அப்படின்னா உமன் ரிசர்வேஷன் வந்து பின்பற்றுவாங்க. 30% உமன் ரிசர்வேஷன் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க. அது வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் ஜியோ வந்து பார்த்திங்கன்னா 2016. ஓகேவா? அதன்படி வந்து இந்த ரிசர்வேஷன் பின்பற்றப்படும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இதில் எல்லாமே தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஒரு வாட்டி நோட்டிஃபிகேஷன் பாருங்கள். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா இந்த உதவி பேராசிரியர் பணியிடங்கள் வந்து ரொம்ப நாட்களாகவே நிரப்பப்படாமல் இருந்துச்சு. அதற்கான அறிவிப்பு வந்து வெளியிடப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட 2708 வேக்கன்சிஸ் வந்து பார்த்திங்கன்னா வெளியிடப்பட்டிருக்கு. ஓகேவா? இதோடைய ஃபுல் டீட்டெயில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் அப்படியே பார்த்துக்கோங்க. ஏன்னா எல்லாமே தெளிவாக வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க. என்ன குவாலிஃபிகேஷன், ஏஜ் லிமிட் என்ன, ஓகேவா? கேண்டிடேட் வந்து பார்த்திங்க அப்படின்னா எவ்வளோ ஏஜ் லிமிட் வரைக்கும் இருக்கணும், எப்போ இருந்தால் நம்ம இங்கே வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்றதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க. குறிப்பாக 57 வயசு வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்சிருக்கக்கூடாது. ஓகேவா? 1/7/2025 அந்த டேட் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹையர் எஜுகேஷனுடைய அந்த ஜியோவில் வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருப்பாங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கு வந்து பார்த்திங்கன்னா எலிஜிபிலிட்டி என்னென்ன அப்படின்றது இங்கே கொடுத்துருப்பாங்க. மாஸ்டர் டிகிரியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா மினிமம் 55% மார்க். ஓகேவா? அந்த பர்சன்டேஜ் வாங்கியிருக்கணும், அதுவும் இங்கே தெளிவாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஓகேவா? ஒவ்வொன்றும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தெளிவாக இங்கே நோட்டிஃபிகேஷனில் கொடுத்துருக்காங்க. பின்னாடி வந்து பார்த்திங்க அப்படின்னா இதற்கான சிலபஸும் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா கொடுத்துருப்பாங்க. நான் ஃபுல் நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா காட்டுறேன். ஓகேவா? இங்கே பாருங்கள், இந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு தனியாக வந்து பார்த்திங்கன்னா ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி தமிழ் வழியில் பயின்றதற்கான சான்றிதழ். ஓகேவா? நீங்கள் அதுக்கான அந்த எலிஜிபிள் இருந்தால் இந்த சான்றிதழ் தான் வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் தமிழ் வழியில் பயின்றதற்கான சான்றிதழாக இந்த ஃபார்மில் தான் நீங்கள் சைன் வாங்கி என்ன பண்ணணும் அப்படின்னா கொடுக்கணும். ஓகேவா? இது வந்து மனிதவள மேலாண்மை துறையோடைய ஜியோவில் கொடுக்கப்பட்டிருக்கு. ஓகேவா? ஏன்னா தமிழ் வழியில் பயின்றவங்களுக்கு ரிசர்வேஷன் இருக்கு இல்லையா, அதுக்காக இந்த ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. கீழே வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஃபார்ம் வச்சு தான் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா சைன் வாங்கணும். ஓகே பாருங்கள். ஓகே, இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வெளியிடப்பட்ட ஒரு முக்கியமான நோட்டிஃபிகேஷன்.